நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பதிவு முடிஞ்சதும் மற்றவர்களுக்கு பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிற தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீச்சர்ஸ் கவுன்சிலிங் வெகு விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னொரு முக்கியமான செய்தி, பிஆர்டி கவுன்சிலிங்க்கு ஏற்கனவே அது கேஸ் போட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மீண்டும் அது வந்து உயர்நீதிமன்றம் அந்த நிறுத்தி வைக்கப்பட்டதை வந்து நீக்கிடுச்சு. சரிங்களா? தடையை வந்து நீக்கிடுச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கான கவுன்சிலிங்கும் நடக்க போகுது. இப்படி படிப்படியாக ஒவ்வொன்றும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? மிக முக்கியமாக நமக்கு எல்லாமே வந்து தொடங்கிருச்சு. அடுத்தது என்ன, பணி நியமனம் எப்படி மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது தான். நிச்சயமாக எந்த அடிப்படையில் ஆசிரியர் நியமனங்கள் இருக்கும் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உறுதியாக தெரிஞ்சிடும். சரிங்களா? மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார். அவருடைய தனிப்பட்ட கருத்தாக வந்து சொல்லியிருந்தார். என்ன அப்படிங்கிறது நம்ம முந்தைய வீடியோக்களில் நம்ம வந்து போட்டிருந்தோம், அவருடைய தனிப்பட்ட கருத்து. சரிங்களா? நாம் முந்தைய, அதாவது நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பதிவில் தமிழக முதல்வர் அவர்கள் என்ன ஏற்கனவே வந்து கூறியிருந்தார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தேன். சரிங்களா? பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் பணி வழங்கப்படவில்லை அப்படின்னு வந்து இரண்டாயிரத்தி இருபதில் எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி நடைபெறும்போது குற்றச்சாட்டாக சொல்லியிருந்தாருங்கிறது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆக இதை நாம் வந்து நினைவு கூறும்போது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிய வருது. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னொரு தேர்வு என்பதை வந்து தமிழக முதல்வர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து கூறியிருக்கிறார். சரிங்களா? அதுதான் வந்து செய்தியாகவும் அப்போ வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஆக நிச்சயமாக இந்த மாதத்தில் நமக்கு வந்து எப்படி பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்துடும். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி.